மூவாயிரத்தி அறுநூறா எழுநூறா மூவாயிரத்தி எழுநூறா மூவாயிரத்தி எழுநூறா.
முந்தி பாத்தீங்கன்னா இதை விட இஞ்சால் பக்கம் இஞ்சால் பக்கமா ரெண்டு பக்கமே மாம்பழம் நிறைய சாமான் விற்பின உடுப்புகள் எல்லாம். இப்ப எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஆ ஆனா இஞ்சி இஞ்சி நிறஞ்சி நீங்க முட்டை வித்த நீங்க முட்டை
இந்த இடத்துல எல்லாம் வச்சு முட்டை வித்துல.
இது இங்க
இதோ பாருங்க. அச்சோ.
இது என்னங்க இது இந்தல பெருசா இருக்கு. என்ன செதில் பெருசா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அதே போல் நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் நிறஞ்சினி அழுது பிறண்டு உருண்டு தவண்டு அவ்வளவு திருகுதாளங்களை விட்ட கடற்கரைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறைக்கு. அப்போ நாங்கள் எங்களோட அச்சுவேலியிலிருந்து வல்வெட்டித்துறைக்கு போகிற வழியைத்தான் காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து வல்லை வழி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வெள்ளை வழியாலாம் போய் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு அழகாக இருந்துச்சுன்னு ரெண்டு பக்கமும் தண்ணி, அப்படியே சூரியன்ற ஒளி படும்போது என்னடா விடிய வெள்ளனா ஆறு மணி வரும். அப்படியே சூரியன்ற அந்த வெளிச்சமும் அந்த பிரகாசமும் அந்த தண்ணியினூடாக தெரியும் போது பாருங்க மக்களே, எவ்வளவு ஒரு ஆசையாக இருக்குதுண்டு. அதில் நான் நின்று அப்படியே வடிவாக ரசிப்பம் பண்ணு பார்க்க நிறஞ்சினி எனக்கு நுள்ளி நுள்ளி கொண்டு நின்றுச்சு. ஏனண்டா அங்கே ஏலம் கூடுற நேரம் போயிடுமா, மீனுகள் இருக்காதாம், எல்லாம் வாங்கி கொண்டு போடுவீனம் வியாபாரி மாதிரி வேலைக்கும் வாங்க கொண்டு சொல்லி என்ன அடிச்சு பிடிச்சு அப்படியே என்ன அப்படியே கூட்டி கொண்டு போகுது. பாருங்க, வெள்ளை பாலம் வந்துட்டுது. உண்மையாக அந்த வெள்ளை பாலம் வந்து கொஞ்சம் இதான நிலையெல்லாம் இருக்குது. ஏனண்டா ஒரு சறுக்கிற மாதிரியான ஒரு கட்டமாக தான் இருக்குது. அதில் போட்டில் போட்டிருக்கு வேகத்தை குறைச்சி போக சொல்லி. வெகு சீக்கிரத்தில் அரசாங்கம் இதை திருத்த வேணும். ஏன்னா இந்தியாவில் வடமராட்சிக்கு போக போகிறோம் உள்ளுக்குள்ளே பாருங்க, வரம் புயர நீர் உயரும் என்ற ஒரு நல்ல ஒரு வாசகத்தோட வடமராட்சிக்குள்ளே கால் எடுத்து வச்சு போய்க்கொண்டு இருக்கிறோமே. காணொலிக்கு போகிறதுக்கு முதல் காணொலியை மறக்காமல் இப்போ தான் முதலாவதாக பார்க்குறாக்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்களாண்டா இப்போ நாங்கள் வந்துட்டோம். என்ன நிரஞ்சினி, இப்போ இது நிரஞ்சினியின் இடத்துக்கு வந்துட்டோம்.
ம்
வேணே இங்கே தான் நாங்கள் மீன் வாங்க போகிறோம். என்ன நிரஞ்சினி, அப்போ இன்றைக்கு வந்து நிரஞ்சினி இந்த சொந்தக்காரங்கள்ட்ட நாங்கள் இன்றைக்கு மீன்களை வாங்கி கொண்டு போய் என்ன ஒரு நல்ல ஒரு குட்டி கொண்டு இருக்கு.
ம்
என்ன நண்டோ இறாலோ ஏதோ அம்பிட்டாலும் வாங்குறதா நிரஞ்சினி, ஓமா இல்லையே?
ம் ஓ
ஆ அப்போ இப்போ என்னண்டா இப்போ இன்னும் வியாபாரி மாதிரி வந்துட்டுனா யார் வரையில நிரஞ்சினி?
இன்னும் தொழிலாளிகள் வேற இல்லை, போட் வேற இல்லை.
வியாபாரி மாதிரி வந்துட்டுனா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போட் வரையில என்ன இங்கே பாருங்க வியாபாரிகள் கூடுதலாக அச்சுவேலி மீன் சந்தை வியாபாரிகள்லாம் நாங்கள் நிற்கிறோம்.
ம்
வேணே ஆ ஓகே, அப்போ போட் வர விட்டு வீடியோக்கள் எடுத்து காட்டுவோம்.
ம்
என்ன ரஞ்சனி?
ம் அண்ணா ரோல் தாங்க, இருநூறு ரூபாய்க்கு தாங்க. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அடுசான் இந்த இந்த ரோலுக்கு பாருங்க. இந்த ரோல் இது வந்து முந்தி பத்து ரூபா ரோல்னு சொல்றது.
ம் ஆ ஓகே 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 ம்
சரியா? பத்து ரூபா ரோலுன்றது முந்தி சின்ன பிள்ளையில நாங்கள் நிறைய இதைத்தான் வாங்கி வாங்கி சாப்பிட்றது. முந்தி வாளிகை வச்சு விற்பினோம். இப்போ வண்டில் மாதிரி எல்லாம் வந்துட்டுது. இந்த ரோல் ஒரு மறக்க முடியாத ஞாபகம் என்ன.
ஓகே.
பாப்போம் எப்படி இருக்குண்ட.
வாங்கியாச்சு.
நிரஞ்சனி இந்த பத்து ரூபா அன்றோட வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் இப்ப பத்து ரூபாய் இல்லை, இப்ப நூறு ரூபாய்க்கு மூணு.
இப்போ கப்பல் வர மட்டும் இதுதான் எங்களோட சாப்பாடு. என்ன நிரஞ்சனி?
இந்த ரோலை பாருங்கோ, எவ்வளவு மொறு முரண்டு இருக்குமென.
அப்படி பிச்சை காட்டுங்க நிரஞ்சனி. இருக்கா பேசதாங்க, பிச்சை காட்டுங்க,
பிக்கவே இந்த காணொளி எத்தனை பேர் வெள்ளெடுத்துற உறவுகள் பார்க்குறீங்களோ தெரியா, பார்த்தா கட்டாயம் இந்த பத்து ரூபா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
கிட்ட கொண்டு காட்டுங்க நிரஞ்சனி. இங்க
இங்க பாருங்கோ, மரவள்ளி கிழங்கெல்லாம் செய்யற சரியோ, வாய் ஊறுது.
ம் புருஷன் பக்கத்துல இருக்கான், ஒரு தீத்துவ மண்டியில. எப்படி நல்லா இருக்கு,
ம் போதுங்கோ. என்னன்னு சொல்ல, சின்ன பிள்ளைல ஞாபகம் வருது.
நல்லா இருக்கு.
ம் சரி பரவாயில்ல, குழைச்சு போங்க.
ம் முறுமுறுன்னு இருக்கா? ம்
வித்தியாசமான ரோல்.
அப்படியே அங்கே பாருங்க, அப்படியே சுற்றி. வா, நல்ல இதாக இருக்குண்ணே ரஞ்சினி.
ம்
கடற்கரை பக்கத்தில் தென்னை மரம், ம் தென்னை மரம் நிழலுக்குள்ளதான் வியா வியாபாரிகள் இருக்கணும். என்ன?
ம் அங்க பாருங்க ருஷான், போட் வருது பாத்தீங்களா? அங்க அதுல அந்த மற்றது அத கட்டு மரம் பண்றது. அங்க பாருங்க, வெளிச்சு கொண்டு வரார், அது கட்டு மரம்.
ம் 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 ம்
பின்னால வருது பாருங்க போட் எப்படி உண்டு.
ம் இந்த போட்டுக்கு தான் எத்தனை பேர் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும் வியாபாரிகளை.
அதுதான்
ம் இங்கே பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து போட போயினோம், போட்டு இதெல்லாம் கூற போயினோம். இப்போ படங்களை விரித்து கொண்டிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அதில் வந்த போட். இப்போ போட்டில் இருந்து மீன்களை இறக்க போயினமே. பாருங்க நேரடி காட்சிகளை. ஆமாம், பார்த்தீங்கன்னா இது என்னன்னு சொல்றது, ஒரு கூடையா? ஒரு கூடை எத்தனை கிலோ நிற்கும்? அறுபது கிலோவா? அறுபத்தஞ்சு கிலோவா? ஓம்மா,
போட்டுகள் வந்து இருக்கு பாத்தீங்களா? கூவி கொண்டு வந்தா வருது எல்லா போட்டோகளும்.
எங்க? ஓ, அங்க வந்து கொண்டு இருக்க.
இனி வந்து இருக்கு எல்லாமே.
ஆமா, பாத்தீங்கன்னா இங்க என்னன்னு சொல்றது, எல்லாரும் ஒளிமேல் வலி மேல் ஒளி வைத்து காத்து கொண்டிருக்கிறாங்க.
வழி மேல் வழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
என்ன எத்தனை பேரப்பா, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்கிட்ட வருமே எங்கால.
ம்
ம் இன்னும் கூட வருமா?
இன்னும் கூட வரும் பாருங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து வாடிக்கை வந்துட்டு நீ இதுல இருந்து வந்து நீ கூலருக்கு ஏற்றி வினம். என்ன நினைஞ்சு கூலருக்கு ஏற்றி வினம்.
ஓ
ஆ பாப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு இந்த மீன். போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கை தானே. என்ன நிறைஞ்சு
உண்மைதான். இங்க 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 முரல் மீன் கொண்டு
ஓ இங்கேயும் போகுது, இங்கே பாருங்க, இங்கேயும் முறை இங்கே எதை எடுக்கிறேன்னு தெரியாம இருக்கு எனக்கு. எத்தனை கிலோ? ஓ எண்பத்தெட்டு கிலோ நிறைஞ்சு. எண்பத்தெட்டு கிலோவா?
அதுதான் போட்டோல இருக்க சீறி பாஞ்சுன்னு வந்தோன் இருக்க.
அங்க பாருங்க, சீறி பாஞ்சு கொண்டு வந்து ஒன்றுக்கு என்ன எதை எடுக்கிறேன்னு தெரியாம இருக்கு. இங்க பாருங்க இது. ஆ ஆ ஆனா இது என்ன மீன் அண்ணா? கராட்டை. ரஞ்சினி என்ன மீன் சொல்றார்?
என்ன மீன்? கராட்டை.
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா இங்காலையும் இப்படியே மீன்கள்லாம். ஆ இது என்ன சின்ன பாறை என்று சொல்றத?
இது என்ன மீன்? ஆ வாழாம்பேற.
வாழாம்பாறை.
பல தட்டி நம்ம வாங்க துஷான்.
ம் பார்த்தீங்களா, வாடிக்கு எல்லாருமே மீன்களை கொண்டு போய் கொண்டு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால வந்து மீன்கள் வந்து தட்டி கொண்டிருக்கணும். என்ன கொண்டு வந்த போட்டில் இருந்து இப்போ மீன்களை வந்து எப்படி தவத்தி அடிக்கணும் என்று பாருங்க. என்ன மீனம்மா இது?
நுணல.
நுணல கொய் மீன் தானே இது? ஆ
அப்ப அவே வேற ஒரு பேர் சொன்னினா.
ஆ கராட்டின்றது எல்லாம் வந்துதானே.
நீங்க ஜீவன் மாமா இல்ல?
ஓகே, அப்போ அங்கால ஏதோ உண்டு.
பாம்பு பாம்பு வருதாம்.
அம்மா ஐயோ, இது என்ன இது?
ஐயோ கடவுளே, ஏசப்பா.
போறங்க போறங்க, இது என்னது பாம்பு இது? ஓ my God, இது என்னங்க இது இந்தல பெருசா இருக்கு? என்ன பாம்பு இது? ஐயோ என்ற கடவுளே! அம்மா, இதான் கடல் பாம்புன்னு சொல்றது.
ஆறு அடி. ம் ஆறு அடி வரும்.
கிட்டத்தட்ட ஆறு அடி வரும் போல என்ன அப்படியா?
ஓகே.
ஆனா இது வந்துச்சேன்டா வலைகளுக்கு பெரிய ஒரு நஷ்டமா இருக்குமா அப்படியா?
நஷ்டம் அதில் முறுக்கி இருக்கா, அப்போ இதுக்கு மீன் படாது.
மீன் போடாதா?
ம்
சரி ஆ பண்ணுது.
எல்லாம் சுற்றி நிற்கிது. ஆறு அடி ஏழு அடி வரும்.
ஆனா இது கடிச்சா விஷமா?
பிசம் பிசம் நாங்கள் இதை பக்குவமாக தட்டி போட்டு மேலே எறிஞ்சு விடுவோம்.
ஆ ஐயோ, சரி சரி சரி. இப்ப இப்ப வந்து இப்ப இங்கால பக்க தொழிலாளர்கள் இருக்கணும் தானே, இவையில் வந்து இந்த சந்திக்கிற சவால்கள் எப்படி இருக்கும் இப்ப இந்த கடல் தொழில்கள்ல?
ஓ கஷ்டம்தான். இப்போ இந்தியன் ரோலர் வந்தால் எங்களோட வேலையில ஓட்டுவாங்க.
இப்போ கூடுதல் அந்த சுருக்கு வேலையால பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு எங்க ஆக்களுக்கு.
ஆ நவீன முறையான தொழில் சொல்லி சொல்லி எல்லாம் இப்போ டைவிங் அடித்தா மீன் சாகும்.
சாகுது.
இப்போ என்னடா வைக்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோ பெரிய பேரை மீன் தான் இலக்கா இருக்கும்.
ம் ம்
அந்த நாலஞ்சு கிலோ சைஸ் பேரை இலக்கு. இப்போ அதுக்கு வந்து சின்ன மீன் இருக்கும், கால் கிலோ அரை கிலோ மீன் வரும்.
எனக்கு சின்ன குஞ்சுகள்
அப்போ அவியல் வடி அடிச்சு போட்டு சுற்றிச்சுனோம்னா சின்ன மீனை கையை விட்டுடணும்.
விட்டுடணுமா?
அதுக்கு நெத்தலி சூடை சின்ன டியூம்புலாவும் வரும். ஐயாயிரம் கிலோ பெரிய மீன் ஒரு ஐயாயிரம் கிலோ சின்ன மீனும் வரும். அப்போ உண்மையில் அதை சம் சம்மந்தப்பட்ட அதிகாரமே அதாவது நடவடிக்கை எடுக்காட்டி கஷ்டம்தான்.
ஆடடடடா. மீன் வளம் வந்து அதால வந்து பாதிப்புக்குள்ளா கஷ்டம்தான் கஷ்டம்தான்.
இன்றைக்கெல்லாம் நிறைய போட்டுகளுக்கு என்ன காசான் போய் பத்தாயிரம் பன்னிராயிரம் ரூபா என்ன காசு வரும்.
ஆ ஆ ஆ
ஆனால் விற்றதும் அப்படித்தான், பத்தாயிரம் பன்னிராயிரம்னா மிச்சம் பெறா.
ஆ லாபம்.
லாபம் இல்ல.
இது எல்லாமே நான் பதினஞ்சு ரூபா படி இப்போ நூறு கிலோண்டா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா காசு வரும்.
ஓ,
ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா.
இந்த விலை தட்டுறாக்கள்
ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய் இது.
ம்
ஆ.
இந்த மீன்கள் குறைவு தான், அதில் மறைக்கணும் வேலை தடை செய்யப்பட்ட தொழில்களை.
இப்போ சரியா, நான் இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வரமே சந்தைக்கு.
Okay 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 very good.
Okay okay. இப்போ பார்த்தீங்களாண்டா வந்து இப்போ சந்தை கூடிட்டேன்னா ரஞ்சினி, இப்போ சந்தை கூடி பாருங்க எப்படியாண்டு ஈ விழாத சனங்களை இங்கெல்லாம் வியாபாரிமார் வந்து தங்கண்ட இதுகளை வந்து மீன்களை ஏற்றி கொண்டு போயினோம்.
ம்
அங்கால பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற ஆட்கள் வந்து வியாபாரிமாரும் சரி ஏலம் கூறினோம் என்ன.
ஓ ம்
அப்போ ஏலத்தை பார்ப்போமா ரஞ்சி? ஓகே.
இங்க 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 பாருங்க,
இங்க திருக்கு, ஓ திருக்க கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ வரும் போல திருக்க.
திருக்கிய பாத்தீங்களா?
ஆனா எத்தனை கிலோ திருக்க? ஆ இது திருக்க நானூறு ரூபா
கிலோ நானூறா?
கிலோ நானூறு இருக்க போகுது.
ஆ
உள்ளுக்க வாங்க ரஞ்சி.
ஏழாயிரத்தி எழுநூறாம் எண்ணூறாம் எண்ணூறாம் ஏழாயிரத்தி எண்ணூறாம் ஏழாயிரத்தி எண்ணூறாம் ஏழாயிரத்தி எண்ணூறாம் ஏழாயிரத்தி எண்ணூறாம் ஏழாயிரத்தி எண்ணூறாம் எண்ணாயிரமாம் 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 எண்ணாயிரமாம்
ம் ஏலங்கூறினம். ஓ அடுத்த பாருங்க
எண்ணாயிரமாம் எண்ணாயிரமாம் இருநூறாம் எண்ணாயிரத்தி இருநூறாம் எண்ணாயிரத்தி இருநூறாம் மூவாயிரமா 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 மூவாயிரமா
பாருங்க.
ஓடியா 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 ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஓடியா ஓடியா ஒட்டிக்கோ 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 ஒட்டிக்கோ.
ஒட்டி ஒட்டி ஒட்டி
அங்க அங்க அங்க
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ஏய் அவ்வளவு இவ்வளவு மீன் இவ்வளவு மீனும் ரெண்டாயிரம்.
ஆ எவ்வளவு மீன்?
கூறு எவ்வளவு கிடையாது.
ஆ இவ்வளவு மீனும் முதல் கூறு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரமா? ஓ, ரெண்டாயிரத்தி அஞ்சூறா? ரெண்டாயிரத்தி அஞ்சூறா?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறா? ரெண்டாயிரத்தி அஞ்சூறா? ரெண்டாயிரத்தி அஞ்சூறா? ரெண்டாயிரத்தி எழுநூறா?
மீனெல்லாம் துடிக்குது. என்னடா பஞ்சு?
ரெண்டாயிரத்தி எழுநூறா?
ம்
தொள்ளாயிரமா? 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 மூவாயிரமா?
மூவாயிரம்.
மூவாயிரமா? மூவாயிரமா? மூவாயிரமா?
நாங்கள போறோம்.
மூவாயிரத்தி காசு மூவாயிரத்தி இருநூறா? மூவாயிரத்தி இருநூறா?
இன்னும் வியாபாரிகள் வந்து வந்து கொட்டி கொண்டே கொட்டி
மூவாயிரத்தி இருநூறா? மூவாயிரத்தி இருநூறா?
ஆ ஆ
கொண்டு இருக்கு.
மூவாயிரத்தி இருநூறா? மூவாயிரத்தி முந்நூறா? மூவாயிரத்தி முந்நூறா? நானூறா? ஐநூறா? மூவாயிரத்தி அறுநூறா? மூவாயிரத்தி அறுநூறா? மூவாயிரத்தி அறுநூறா? மூவாயிரத்தி அறுநூறா? மூவாயிரத்தி அறுநூறா? எழுநூறா? மூவாயிரத்தி எழுநூறா? மூவாயிரத்தி எழுநூறா?
இங்க பாருங்க,
செதிலுண்ட பெருசு.
என்ன செதில்ன்ற பேரு சார்? ஒரு பத்து கிலோ மீன் வரும் போலயே. பார்த்தீங்கன்னா கருவாடு என்ன விதம் விதமான கருவாடுகள்.
ம் இது கட்டா முள்ளுன்றது.
பட்டாமுள்ள என்ன
ம் அதெல்லாம் கட்டா கருவாடு. அது இந்த இந்த கருவாடு இதெல்லாம் விலை என்னன்னு கேட்டீங்கன்னா, விலையண்டா என்ன விலை இது?
நல்ல வாசம் அடிக்குது. வாசம் அடிக்குது என்ன?
என்ன விலை இந்த கருவாடு?
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இவ்வளவு அப்படியே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, ரெண்டாயிரம்.
இல்லை இல்லை.
ஓ, ஆனா வழியில விற்கிறேன்டா கூ கூட தான் விற்பினா என்ன? ஓகே, இங்கே பார்த்தீங்க, இங்கே குட்டி கனவா இல்லை நான் குட்டி கனவா.
ம்
ம்
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா மரக்கறி, முட்டை என்ன எல்லாமே விழுப்படும்.
ம்
முந்தி பாத்தீங்கன்னா இதை விட இஞ்சால் பக்கம் இஞ்சால் பக்கமா ரெண்டு பக்கமே மாம்பழம் நிறைய சாமான் விற்பின, உடுப்புகள் எல்லாம். இப்ப எல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ஆ ஆனா இஞ்சி இஞ்சி என்ன நீங்க முட்டை வித்த நீங்க முட்டை
இந்த இடத்துல எல்லாம் வச்சு முட்டை வித்துல.
இது இங்கேயா? என்ன இந்த இடத்துல? ஆ இந்த ஐயா இருக்கிற மாதிரி. ஆ இவா முந்தி முட்டை வித்து வாங்கியா?
சின்ன பிள்ளையார கேக்குல எல்லாம் செய்யறதான் பேரண்ட்ஸ்க்கு சப்போர்ட் என்ன. இந்த அங்கால பாருங்க சந்தை, அது அங்காலேயும் அந்த மாதிரி இதழ் போட்டிருக்கணும். ஏய்
இங்கே ஃபேன்சி கடையா? ம்
முந்தி உடுப்பு கடையெல்லாம் இருந்துச்சு தெரியுமா? ரெண்டு பக்கம், ஓ ரெண்டு பக்கமும் அப்படி இதெல்லாம் இருக்கு.
உடுப்பு கடையோ? ஆஹா, நாளை இங்கால ஒரு குட்டி சந்தை. ம் பார்த்தீங்களா எப்படியான ஒரு இடங்கள் இடமண்டு, நல்ல ஒரு அமைதியான சூழல், பார்க்கவே எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கு என்ன. இதுதான் இதுதான் அந்த சந்தைக்கு போகிற பாதை. இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
இது வந்து சொல்றது ஆதிவைரர் கோயில்.
அப்படியே ம் வா, இங்கே பாருங்க, வியாபாரி இன்னும் போய்க்கொண்டே இருக்கணும் என்ன.
ம்
அங்க ஏலம் வந்து இன்னும் முடியவே இல்லை என்ன.
அது போட் வர வர போய்க்கொண்டே இருக்கும். ஏழு ஏழு காலுக்கு தொடங்கும் ஊரல்.
ம் ம் ம்.
அப்போ சரி ஓகே, அப்போ நாங்களும் ஏதாவது ஒரு மீன் வாங்குவோம்னு பார்த்தோம். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு. சரி அடிக்கடி மீன் தானே சாப்பிட்றோம், ஏதாவது வித்தியாசமாக வாங்கி சமைச்சு சாப்பிடுவோம்னு யோசித்தேன். அப்போ தான் ஒரு ஐடியா ஒன்று பட்டுச்சு, நண்டு வாங்குவோம் என்று. நண்டு சாப்பிட்டு கன நாள் ஆகுது. நான் சுவிஸ்லேருந்து வந்ததுக்கு பிறகு நண்டு வாங்கி சாப்பிடவே இல்லைன்னுட்டு. அப்போ நண்டு இருக்கிற இடத்துக்கு அப்படியே தேடி போனோம். பார்த்தீங்களாண்டா எங்களுக்கண்டு நீலக்கால் நண்டு அப்படியே இருந்துச்சு. சரி ஓகேன்னுட்டு அப்போ நீலக்கால் நண்டை வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா இடையில இன்னொன்று இருந்துச்சு, டப்பி நண்டண்டு. அப்போ நிரஞ்சினி எனக்கு அதை தூக்கி காட்டுச்சு டப்பி நண்டை. நீங்களே பாருங்கோ அந்த நண்டு என்ன செய்யுதண்டு. இதுதான் டப்பி நண்டு.
இதோ பாருங்க. அம்மா. அச்சோ.
பார்த்தீங்கன்னா நிரஞ்சினி பாவம் பட்ட நல்ல ஒரு அடி ஒன்று அடிச்சிட்டு வாளால். ஆனால் நிரஞ்சினிக்கு பிடிச்ச நண்டு இதுதானாம், அவ்வளவு சுவையாக இருக்குமாம். ஏனென்னா நிரஞ்சினியின் அப்பா, அதாவது என்னுடைய மாமனார், இதை வந்து முந்தி அடிக்கடி சமைச்சு கொடுப்பாராம். ரொம்ப சுவையாக இருக்குமாம், ரொம்ப நல்லா இருக்குமாம். அப்போ நிரஞ்சினி இன்றைக்கு இதை வாங்க ஆசைப்பட்டது. ஆனால் என்னென்னா ஒன்று ஒன்று தான் இருந்துச்சு. அப்போ அதனால தான் இந்த நீலக்கால் நண்டை இன்றைக்கு வாங்கி கொண்டு போகிறோம். இந்த நண்டில் நல்ல ஒரு பிரட்டொன்று பிரட்டி நல்ல ஒரு அடியொன்று புட்டோடு அடிக்கத்தான் இருக்குது. சரி ஓகே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.